பிரைஸ் லார்ட். கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தீர்க்க தரிசன நேரத்திற்கு அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு வசனத்தை காண்பித்து விரும்புகிறேன். ரோமர் 3ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ஆதலால் மனுஷன் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் இல்லாமல் விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுகிறான் என்று தீர்க்கிறோம். நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு காரியம், யூதர்களுக்கென்று உருவாக்கப்பட்ட நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணத்தின் மொத்த எண்ணிக்கை 630. அதை உள்ளடக்கியதாக 10 கட்டளைகள் என்று மோசேயிடம் தேவன் கொடுத்தார் என்று நமக்கு நன்றாக அறிந்த ஒரு காரியம். சிலுவையின் மரணத்தின் நிமித்தம் அந்த நியாயப்பிரமாணத்திற்குள்ளாக நாமும் வந்தோம். ஆனால் கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிப்போமானால், நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரர்கள் யாவரும் சாபத்திற்குட்பட்டிருக்கிறார்கள். நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளை எல்லாம் செய்யத்தக்கதாக அவைகளில் நிலைத்திராதவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறது. 12ஆம் வசனம், நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமானாகிறதில்லை என்று வெளியரங்கமாக இருக்கிறது. ஏனெனில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. ஒரு காரியம் நமக்கு நன்றாக அறிய வேண்டும். நியாயப்பிரமாணத்தின் மொத்த எண்ணிக்கை நியாயப்பிரமாணத்தை மொத்த எண்ணிக்கை 630. அதை 10ஆக அடக்கி 10 கட்டளையாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் 9 கட்டளை பின்பற்றி ஒரு கட்டளையை கை கொள்ளாவிட்டாலும் நாம் சபிக்கப்பட்டவர்கள் என்று வேதமாக்கு தெளிவாக எச்சரிக்கிறது. நாம் அதே மூன்றாம் வசனத்திலே 13ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனத்தை பார்ப்போமானால், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். தேவ நன்கு தெரிய வேண்டும், நாம் எப்படி நீதிமானாக்கப்படுகிறோம். கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். எப்படி விசுவாசிக்க வேண்டும்? கிறிஸ்து எனக்காக வந்தார், என் பாவங்களுக்காக தம்மையே ஒப்பு கொடுத்தார் என்று விசுவாசிக்கணும். விசுவாசிக்க மாத்திரமல்ல, அதை தினமும் அறிக்கை பண்ணணும், அவரோடு இருக்கணும். அவருக்கு பிரியமான, அவருக்கு சித்தமான காரியங்களை நாம் அனுதினமும் செய்வோமானால் நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். Thank you. God bless you.